தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ். ரமேஷ், இப்போ இந்த இருபத்தி மூன்று தீர்மானங்கள்ல மிக அதிகமாக திமுக அரசை கண்டிக்கக்கூடிய தீர்மானங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்ட பாஜக குறித்த அல்லது நாடாளுமன்ற தேர்தல் குறித்த தீர்மானங்கள் இல்லை என்பது கூட்டணி விவகாரத்துல the gate is still open அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை அதிமுக எடுக்குதா?
இல்ல, அப்படி கூட்டணி விவகாரத்தில் ஏற்கனவே எடுத்த நிலையில் அதிமுக தொடர்கிறது என்பதை திரு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பேச்சிலோ அல்லது பொதுக்குழுவுக்கு பிறகு அவர் அளிக்கக்கூடிய பேட்டியிலோ தெளிவுபடுத்த போகிறாரா என்பதைத்தான் இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான அம்சமாக நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் தீர்மானத்தில் அதை சேர்க்க வேண்டும் என்று அதிமுகவுக்குள் ஒரு கருத்து இருந்ததாகவும், ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அது தேவையில்லை என்று தயங்கியதாகவும் நான் அறிகிறேன். ஆகவே தீர்மானத்தில் அதிமுக ஏற்கனவே எடுத்த நிலை, பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிற நிலை இல்லாத நிலையில் அவர் பேட்டியிலோ பேச்சிலோ அதை உணர்த்த போகிறாரா என்பதை பார்க்க வேண்டும். அவர் மைனாரிட்டி சமூக மக்களுடைய ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக பாஜக உறவை உதறினார். அது ஒரு முக்கியமான காரணம். இரண்டாவது காரணம், திரு அண்ணாமலை அவருடைய செல்வாக்கு வளர்ந்து வருவது, அது அவருக்கு உறுத்தலாக இருந்தது. இந்த இரண்டு காரணங்களால் தான் அதிமுக பாஜக உறவை உதறியது. ஆஹ் இப்போது எனக்கு முன் திரு பிரியன் அவர்கள் குறிப்பிட்டது போல அதிமுக தெளிவில்லாமல், ஒரு இலக்கை நோக்கி பயணம் இல்லாமல், ஒரு ஐடியா இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக பக்கம் எந்த கூட்டணி கட்சியும் இல்லை, பெரிய கட்சி எதுவுமே இல்லை. ஆகவே அதிமுக தொண்டர்கள் சோர்வடைவதற்கு, நம்பிக்கை இழப்பதற்குத்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் சூழ்நிலை அமைந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் பாஜக மத்தியிலே மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று கருதப்படுகிற நிலையில் பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணி அமையுமானால் அது அதிமுகவுக்கு நம்பிக்கையூட்டும். இல்லாவிட்டால் அதிமுக தோல்வியைத்தான் தழுவும்.
இது ஆக்ஷன் பிளான் இல்ல, தெளிவில்லை அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இப்போ இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது யாருக்கான ஒரு செய்தியாக இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி எண்ணூறு பொதுக்குழு உறுப்பினர்களும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தான் அங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு.
இது எந்த ஒரு கூட்டணி இலக்கு இல்லாமல் இந்த பொதுக்குழு கூடுவது என்பது சம்பிரதாயத்துக்கு தான்.
ம்
ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி பக்கம் அதிமுகவினுடைய மெஜாரிட்டி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அதனால் எந்த பலனும் கிடையாது.
ம்
இப்போது அதிமுகவின் பலம் திரு எடப்பாடி பழனிசாமி அல்ல.
ம்
அதிமுகவின் பலம் அதனுடைய இரட்டை இலை சிம்பல் தான். திரு எடப்பாடி பழனிசாமி, செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற ஒரு ஆளுமை அல்ல.
ம்
அதிமுகவின் சின்னம் தான் அந்த கட்சிக்கு பழைய வாக்கு வங்கியை ஓரளவு தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. வலிமையான கூட்டணி ஏற்படாவிட்டால் மேலும் கடுமையான சேதாரத்தை அதிமுக சந்திக்கும்.
இந்த விஷயத்துல ரொம்ப மென்மையா பாஜகவை கையாளுறார், அந்த தீர்மானத்தை கூட இதுல இடம்பெற வேண்டாம் அப்படின்னு திரு EPS தவிர்க்கிறார் அப்படின்னா இத பிஜேபி எப்படி அப்ரோச் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
அத இல்ல இல்ல பாஜக இவர் என்ன முடிவெடுக்கிறார் என்று பொறுத்திருந்து பார்க்க விரும்பும். ஆனால் பாஜக குறித்த ஒரு ஒரு பக்கம் அச்சமும் இவருக்கு இருக்கிறது, இன்னொரு பக்கம் சேராமல் தடுப்பதற்கு சிறுபான்மை ஓட்டு கிடைக்காதா என்கிற நப்பாசையும் அது ஒரு காரணம். அதே மாதிரி அண்ணாமலை மெல்ல மெல்ல உறுதியாக வளர்ந்து வருகிறார், அவரது செல்வாக்கு உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அவரும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இருப்பார். இவையெல்லாம் தான் அவர் எடப்பாடியினுடைய உறுத்தலான அம்சமாக இருக்கிறது.
தொடர்ச்சியா பிஜேபி, நீங்கள் குறிப்பிட்ட மாநில தலைவர் அண்ணாமலை இங்க பேட்டில் வந்து டிஎம்கே வெர்சஸ் பிஜேபி தான் அப்படிங்கறத ஒரு முழக்கமா முன் வச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆனா அதிமுக ஈவன் இன்னைக்கு வந்த தலைவர்கள் கூட பாஜகவை மிக குறிப்பா திரு பொன்னையன் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி இல்லாத பாஜகவை எங்களோட ஏன் ஒப்பிடுறீங்க, எங்களுடைய நிரந்தர எதிரி திமுக தான், எங்களுக்கான போட்டி என்பது அதிமுக வெர்சஸ் திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதிமுக வலிமையான ஓரளவு பாஜகவை விட கூடுதலான வலிமையான கட்சி என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் பாஜகவின் வாக்கு வங்கி நாலு சதவீதம் ஐந்து சதவீதம் தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அதே கற்பனையில் மிதக்க வேண்டியதுதான். அதிமுக வாக்கு வங்கி பழைய அளவுக்கு இல்லை, சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. அது நாடாளுமன்ற தேர்தலில் வெளிப்படும்.
மிக்க நன்றி திரு ரமேஷ். இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு. தொடர்ந்து தொலைபேசி